ஒரு நிமிடம் எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஹல்லேலூயா. ஓ நன்றி. அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் யாரை கொண்டு வேணாலும் கர்த்தரை பயன்படுத்துவார். யாரை கொண்டு வேணாலும் அவர் நம்மை அவர் உயர்த்துகிற தேவன். ஹல்லேலூயா. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. சொல்லலாமா? ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள்
வெட்டுண்டு மடிய செய்தே. துதி செய்ய தொடங்கியதும்
எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தே. உம்மாலாகோ எல்லாமாகோ. சொல்லலாமா? உம்மாலாகோ எல்லாமாகோ. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மாலாகாதது எதுவும் இல்ல. சொல்லலாமா? ஆகாதது
எதுவும் இல்ல,
உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் ஒன்று நடந்தானே இயேசு நாமத்தில். சொல்லலாமா? அலங்கார
வாசலிலே அலங்கோல முடவன் ஒன்று
நடந்தானே இயேசு நாமத்தில். உம்மாலாகோ எல்லாமாகோ, உம்மாலாகோ எல்லாமாகோ. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. சொல்லலாமா? ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. கோலும் கையுமாக
பிளக்கச் செய்தார் யாக்கோபு, பெருக செய்தீர் பெருங்கூட்டமாய்.
சொல்லலாமா?
கோலும் கையுமாக பிளக்கச் செய்தார் யாக்கோபு, பெருக செய்தீர் பெருங்கூட்டமாய்.
உம்மாலாகோ எல்லாமாகோ, உம்மாலாகோ எல்லாமாகோ. ஆகாதது
எதுவும் இல்ல,
உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
ஆகாதது எதுவும் இல்ல,
உம்மாலாகாதது எதுவும் இல்ல. கண்ணீரை
கண்டதால் கல்லறைக்குள்
சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டீர். கண்ணீரை கண்டதால் சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டீர்.
கல்லறைக்குள்
உம்மாலாகும் எல்லாமாகும். சொல்லாமா? உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. சொல்லலாமா? ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. கண்ணீரை கண்டதால் கல்லறைக்குள் சென்றவனை
கரம் பிடித்து தூக்கி விட்டீர்.
சொல்லலாமா? கண்ணீரை கண்டதால் கல்லறைக்குள் சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டீர். உம்மாலாகும் எல்லாமாகும். உம்மாலாகும்
எல்லாமாகும்.
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மாலாகாதது எதுவும் இல்ல. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மாலாகாதது எதுவும் இல்ல. இயேசு ராஜாவே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லைப்பா, எல்லாம் ஆகும். தேவனால கூடாத காரியம் ஒன்று உண்டோ என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாம் அவரால் ஆகும், மனிதர்களால் ஆகாததே, ஓ எந்த உயிரினங்களால் ஆகாததே, ஓ நம்மளோட கையினால் ஆகாததே, எந்த டாக்டர்னாலும் ஆகாததே, அவரால் எல்லாம் ஆகும், அவரால் எல்லாம் கூடும். அவர் வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் படைத்த தெய்வம், சர்வத்தையும் உண்டாக்கின தெய்வம். ஓ வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் நீர்வீழ்ச்சிகளையும் மேடுகளையும் பள்ளங்களையும் மலைகளையும் ஓ உருவாக்கின தெய்வம். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. அவரால் எல்லாம் ஆகும். அவர் ஆராதிக்கிற நம்மாலையும் எல்லாம் ஆகும், எல்லாம் கூடும். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் ஆராதிக்கிற சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நம்மாலையும் ஆக ஒன்றுமில்லை, எல்லாம் ஆகும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லாம் ஆகும், எல்லாம் ஆகும், எல்லாம் கூடி வரும், எல்லாம் ஆகும். தோல்வி அடைவதில்லை, வெட்கம் அடைவதில்லை, ஜெயம் எடுப்பேன், ஓ உயர்வேன், நான் வாழ்வேன், நான் மேன்மையாக இருப்பேன், எதிரிகளை வீழ்த்துவேன். என்னை த-, என்னை தலை நிமிர செய்கிறவர் அவர் ஒருவரே. நான் தலை குனிய விடமாட்டார், என் வெக்கப்ப என் வெக்கமடைய விடமாட்டார். என் தலை உயர்த்துகிறவர், என் தலையை நிமிர செய்கிறவர், என்னை வாழ வைக்கிறவர். நிச்சயமாக நான் வாழ்வேன், நிச்சயமாக நான் உயர்வேன், நிச்சயமாக கர்த்தருக்கு சாட்சியாக இருப்பேன். அநேக பேர்களை என்னை கொண்டு கர்த்தர் மீட்பாராக, என்னை கொண்டு அநேக பேருக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாராக.
ஆமென் அப்பா.
கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. உங்க கரங்களை பக்கத்து செபிக்கிற ஆண்டவரே, எங்களோடு கூட இடைப்படுறதுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. நாங்கள் உம்மை முழு இருதயத்தோடு ஆராதிக்கிறோம். நீங்க எங்களை முழு இருதயத்தோடு எங்களை ஆசீர்வதிக்கிறீங்க தகப்பனே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். மீதமுள்ள நேரத்தை உங்க கரங்களை புகழ்ந்து செபிக்கிறோம். கிருபினால் மூடிக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அப்படி நம்ம.